ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஜிபேயில் 5 ரூபா 2 ரூபா அப்படிலாம் கொடுப்போம். நம்ம பணம் ஒருத்தருக்கு அனுப்புகிறோன்னா அதில் ஒரு 2 ரூபா வரும், ஒரு 5 ரூபா வரும். அதெல்லாம் முன்னாடி தான் வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏதோ ஆஃபருன்னு கொடுக்குறான், ஏதோ டீலுன்னு கொடுக்குறான், இது ஏதோ கொடுக்குறான். சரி, அதெல்லாம் நம்பகத்தன்மை வாய்ந்ததா, நம்பலாமா, அது உண்மையிலேயே அது ஆஃபர் தானா, அதுக்குள்ளே போய் வாங்கலாமா அப்படின்னு நினச்சி நான் இன்றைக்கி எனக்கு வந்த ஒரு ரிவார்டை வந்து உள்ளே போய் வாங்கலாம்னு நான் ட்ரை பண்ணேன். அதில் எனக்கு நடந்த அனுபவத்தை தான் இதில் நான் போட்டிருக்கேன். இது மற்றவங்களுக்கு எந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வருது, எது வருதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்த ஒரு ஆஃபரை பற்றி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பார்த்து நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. இப்போ அந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
எனக்கு ஜிபேயில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆஃபர் கொடுத்துருந்தான் மக்களே. அதாவது இந்த TWS headphone சொல்லுவோம் பார்த்தீங்களா, ட்ரூ ஒயர்லெஸ் ஸ்டீரியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இயர்பட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், காதில் மட்டும் மாட்டுறோம் இல்லைங்களா, ஒயர் இல்லாமல். அந்த மாதிரியான ஹெட்செட் வந்து 75% ஆஃபரில் கொடுக்குறதா நமக்கு போட்டிருந்தான். 75%னா 100 ரூபா பொருளுக்கு 75 ரூபா கழிச்சிட்டு 25 ரூபாய்க்கு நமக்கு கொடுப்பான். அதாவது முக்கால்வாசி பணம் கட்ட தேவையில்லை. அந்த மாதிரியான ஒரு ஆஃபர் நமக்கு கொடுத்துருந்தான். உடனே ஆச்சரியப்பட்டு அதை ரெடீம் பண்ணுறதுக்கு டச் பண்ண உடனே நம்ம குரோமை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே ஒரு வெப்சைட்டுக்கு நம்மளை கொண்டு போனோம். அதாவது அந்த கம்பெனியோட வெப்சைட் தான் அது, அது ஒன்றும் தப்பான வெப்சைட்லாம் கிடையாது. அந்த கம்பெனியோட வெப்சைட்டில் பார்த்த எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாமே அப்படியே அந்த கம்பெனிக்காரனே ஒவ்வொரு பொருள்லையும் 1000 ரூபா 2000 ரூபா குறைச்சி நமக்கு ஒரு ஆஃபராகவே கொடுத்துருக்கான். அது இல்லாமல் அதுலேருந்து ஒரு 7000 ரூபா குறைச்சி ஜிபே நமக்காக ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தான். அடடா, நமக்காக அந்த ஜிபேவும் கம்பெனிக்காரனும் எந்தளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு ஆனந்த கண்ணீராகவே வந்துருச்சு மக்களே. பட் இதை வாங்குவோம், உண்மையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு மாடலை வந்து செலக்ட் பண்ணேன். அதாவது அந்த மாடல் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா DWOTS bolt அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள். அந்த மாடலை நான் செலக்ட் பண்ணேன். அந்த மாடலுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11,499 ரூபா போட்டு ஆஃபர் ப்ரைஸு 9,996 ரூபான்னு சொல்லி கம்பெனிக்காரனே கொடுத்த ஆஃபர் இது. அது இல்லாமல் இதில் ஜிபே ஒரு ஆஃபரை கொடுத்து 2,499 ரூபான்னு கொடுத்துருந்தான். ஸோ இப்போ நம்ம அதை பை பண்ணுறதுக்காக கிளிக் பண்ணிட்டோம். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு பேஜுக்குள்ளே கொண்டு போச்சு நம்மளை. அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலெலாம் கேட்டாங்க. சரி, நம்ம டீட்டெயிலை கொடுத்து தொலைப்போம், நம்ம டீட்டெயில் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு என் டீட்டெயிலாம் கூட கொடுத்துட்டேன் மக்களே. வெறும் ஃபோன் நம்பர் தான் கொடுத்தேன். அவன் மொத்த அட்ரஸையும் தூக்கிட்டு இருக்கிறான். எப்படி தூக்குனான்னு தெரில. சரி ஓகே, அட்ரஸ் தூக்குனா தூக்கிட்டு போகிறான், நமக்கு தான் பொருள் கிடைக்குது, 75% ஆஃபரில் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதில் அந்த ஆஃபர் இன்னும் வரல. சரி ஓகே, அந்த கோட் நம்பரை அதில் போட்டு பேஸ்ட் பண்ணியாச்சு. அந்த கோடை பேஸ்ட் பண்ணோன்னே மக்களே 7000 ரூபாய் தள்ளுபடி பண்ணிட்டான். அதாவது கம்பெனிக்காரன் 9,999 ரூபான்னு கடைசியாக ஒரு ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்தான் இல்லையா, அதுலேருந்து ஒரு 7000 ரூபாய் கழிச்சு 2000 சில்லறைக்கு அந்த பொருள் நமக்கு கொடுக்குறான்.
நமக்காக இவ்வளவு தள்ளுபடி பண்ணி, அதாவது ஒரு 11,000 ரூபா பொருளை 2000 ரூபாய்க்கு கொடுக்குற அளவுக்கு கம்பெனிக்காரன் ஒரு ஆஃபரு, ஜிபேக்காரன் ஒரு ஆஃபர்னு போட்டு நமக்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்களே, இவங்களை நம்ம சந்தேகப்படலாமா? சந்தேகப்படணும். இவங்களை சந்தேகப்படணுன்றதுக்காகவே நான் என்ன பண்ணேன், இன்னொரு டேப்பை ஓப்பன் பண்ணி அந்த டேப்பில் அந்த மாடல் நம்பரை போட்டு இதோடைய உண்மையான விலை என்னன்னு நான் சர்ச் பண்ண மக்களே. அப்படி சர்ச் பண்ண எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. அதோடைய உண்மையான விலையே அந்த 2000 சில்லறை தான். அதாவது 2400 ரூபா, 2300 ரூபா அப்படி தான் காட்டுறாங்க. அப்போ அந்த 2300 ரூபா பொருளுக்கு தான் இவன் ஆஃபர் போட்டு 2300 ரூபாய்க்கு எனக்கு கொடுத்தானான்னு எனக்கு ஒன்றும் தெரில மக்களே. அட பாவி ஜிபே, நீ ஆஃபர்னு சொன்னதை நம்பி உன் பின்னாடியே வந்தேனே, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். மக்களே, நீங்கள் இந்த மாதிரி எந்த ஆஃபரும் நம்பி நீங்கள் ஏமாந்துடாதீங்க. 1லேருந்து 4 வெப்சைட்டில் செக் பண்ணுங்கள் ஒரு பொருளோட விலை என்ன போட்டிருக்கான்னு சொல்லி. உங்களுக்கு தெரிஞ்ச கடை இருந்தால் கடையிலையும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இவனுங்க கிட்ட நீங்கள் ஏமாறாதீங்க.
பார்த்தீங்களா மக்களே, என்னை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு. என்னை மட்டும் தான் ஏமாத்துறானுங்களா இல்லை எல்லாரையும் ஏமாத்துறானுங்கன்னு தெரில. நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச பிடிக்காத விஷயங்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.